இந்த நாட்டு மாடு இனங்கள், காளைகள், கிடாய், சேவல் போன்றவற்றை காட்சிப்படுத்தி அந்த வளர்க்குறவங்களை உற்சாகப்படுத்தும் விதமாக, ஊக்கப்படுத்தும் விதமாக இந்த சக்தி காலேஜிலிருந்து ஆண்டுதோறும் இந்த விழாவை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடம் இந்த காளைகளையும் அந்த பசு மாடுகளை பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. நாட்டு மாட்டு இனங்களை வளர்ப்பது அது ஒரு பெரிய ஒரு பயனும் இல்லாமல் இன்றைக்கி அதை வந்து பேணி காத்து அதை வளர்த்து அதை பராமரிக்கிறது வந்து பெரிய கஷ்டம். ஏன்னா இன்றைக்கு இருக்கிற உலகத்தில் எல்லா விஞ்ஞான நிமிஷத்தில் அங்கங்கே போய்கிட்டு இருக்கிற காலத்தில் இந்த பழமை மாறாமல் அந்த காளைகளை வளர்த்து அந்த அழிந்து வர்ற அந்த காங்கேய இனத்தை காப்பதற்காக இந்த கொங்கு நாட்டில் வந்து மிக சிரத்தை எடுத்து நடத்தி அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக இந்த விழாவை நடத்தி இந்த அதற்கான மாட்டு வண்டி பந்தயம், அந்த குதிரை பந்தயம்லாம் நடத்தி மக்களை ஒரு ஒரு சந்தோஷப்படுத்துகிற விதமாக இந்த காலேஜுக்காரங்க பெரிய அளவில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சிறப்பாக இருக்குது.
இந்த வளாகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கண்காட்சி என்னென்ன மாதிரியான மாடுகள்லாம் இருக்குது, அந்த மாடுகளுடைய சிறப்புகள் பற்றி சொல்லுங்க.
இதில் அந்த காங்கேயம் நிலத்திலேயே கலர் வாரியாக பிரிக்கிறாங்க. அதில் அந்த வயசுக்கு தகுந்தவாறு வளர்ப்பு முறைகள், அதனுடைய பிறப்பினுடைய அம்சம், இதெல்லாம் வந்து கால்நடைத்துறை டாக்டரு அந்த நடுவர்கள்லாம் வச்சு அதில் தேர்ந்தெடுக்கிறாங்க. வயசுக்கு தக்கன தேர்ந்தெடுக்கிறாங்க. அதில் மயிலக்காலை, காரிக்காலை, செவலக்காலை அப்படின்னு சொல்லி அதை வகைப்படுத்தி அதில் உள்ள சிறப்புகளை பற்றி தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இது போன்ற விஷயங்கள், குறிப்பா அந்த நேச்சுரல் பிரீட், அது மக்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவையும் அவசியம் இப்ப எப்படி இருக்கு?
இல்லை, அதில் மக்கள்கிட்ட அந்த ஆர்வம் இருந்தால் கூட சூழல் சரியாக இல்லை, வளர்க்கணும் அப்படின்ற ஒரு சூழல் சரியாக இல்லை இன்னைக்கு. ஏன்னா எல்லாருமே படிக்க போகிறாங்க, எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க, தொழிலை பார்க்குறாங்க. பழமைன்றது கொஞ்சம் மாறி புதுமையை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அவசரம், விஞ்ஞான உலகம் இது இருந்தாலும் அந்த பழமை மாறாமல் இன்னும் அதை வந்து தக்க வைக்கிறதுக்கு இன்னும் அவங்க கஷ்டப்பட்டு நேர்த்தியாகவும் வச்சுக்கிட்டு அந்த இனம் அழியாமல் பாதுகாத்துக்கிட்டு இருக்கவங்கள போற்று விதமாக அவங்களை பெருமைப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி விழாக்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதில் சக்தி காலேஜ் வந்து முன்னிலையாக இருந்து செய்கிறாங்க. அதனால தான் நாங்கள் இப்போ மதுரையிலேருந்து இதெல்லாம் வந்து இதையும் பார்த்து இதில் கலந்துக்கிறதுல பெருமையும் ஒரு மகிழ்ச்சியாகவும் நாங்கள் நினைக்கிறோம்.
நன்றி.
ஜல்லிக்கட்டு பத்தி ஏதாவது ரெண்டு வார்த்தை.
ஜல்லிக்கட்டு ஐயா பேசாதான்.
ஐயா பேரவை பேரவை மாநில தலைவர்.
ஐயா.
ரேக்லா பந்தயம் இந்த மாதிரி இனப்பெருக்கத்துக்கு வீட்டில் வந்து வளர்க்குறத வந்து பெருமிதமாகவும் பெருமையாகவும் இருக்குது. ஒரு சில காளைகள் ஜல்லிக்கட்டில் வந்து கலந்துக்கிறாங்க. நாங்கள் திறமை அந்த போட்டியில் பங்கு பெற்றுறதுல எத்தனை காளைகள் வந்தாலும் இந்த காளை வரும்போது அந்த மக்களெல்லாம் ஒரு எழுச்சியாகவும் அது ஒரு அம்சமாகவும் பார்ப்பாங்க. ஏன்னா இதை வனப்பா அவ்வளோ அழகா அவ்வளோ உயரமாக திமிரா வர்றதுனால இந்த மாடை காணும்போது எல்லாரும் ஒரு ரசிப்பாங்க. அதனால் ஜல்லிக்கட்டுலேயும் காங்கேயம் காளை கலந்துக்கிட்டதை பெருமையோடு சொல்கிறோம்.